பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். கூடிய விரைவில் சட்டமன்ற தேர்தல் ஒரு 5 மாநிலங்களில் வர இருக்குது. தமிழ்நாடு, கேரளா, அஸ்ஸாம், மேற்கு வங்கம், பாண்டிச்சேரி போன்ற 5 மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்குது. இந்த சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசு அலுவலர்கள்லாம் ஒரே இடத்துல பணி செய்யக்கூடாது அப்படிங்கிற சில நிபந்தனைகளை விதித்து நம்முடைய இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு அறிக்கை அனுப்பியிருக்காங்க. அதில் சில விதிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அந்த விதிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் நாங்கள் தெரிந்து கொள்ளணுமா பிரதர் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும். நம்ம நாட்டில் ஒரு நேர்மையான வாக்கு முறை நடைபெறணும் அப்படின்னா இந்த அவேர்னஸ் நம்மளுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. அரசாங்கம் என்னென்னலாம் அவ்வப்போது செய்கிறார்களோ அதையெல்லாம் நம்ம கவனிக்கும்போது தான் ஒரு சிறந்த ஒரு ஆட்சியை அதிகாரத்தில் நம்ம அமர வைக்க ஒரு குடிமக்களால் முடியும். ஸோ அதனால் இது போன்ற அவேர்னஸ் ரொம்ப அவசியமான ஒன்று. தேவையில்லை அப்படின்னு சொல்கிற நபர்கள் நீங்கள் கடந்து போகலாம். தேவை என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் அழுத்தி வச்சுக்கிங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த பிப்ரவரி 9ஆம் தேதி நம்முடைய இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு சுற்றறிக்கையை இந்த 5 மாநிலங்கள் சார்பாக பாஸ் பண்ணுறாங்க. 5 மாநிலங்களுக்கு அதில் குறிப்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் பணிக்காக ஈடுபடுத்தக்கூடிய அலுவலர்கள், அவங்க உதவி கலெக்டராக இருக்கலாம், இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, வட்டாட்சியர், அதுபோல் பிடிஓ, இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு இணையாக அல்லது அவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அலுவலர்கள் எல்லாருமே மாவட்டம் விட்டு மாவட்டம் பணிமாறுதல் செய்யப்பட வேண்டும். தேர்தல் பணியில் ஈடுபடுத்தக்கூடிய நபர்கள் தான், மற்றபடி எல்லாரும் இல்லை. அதே சமயத்தில் 3 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஒரே ஏரியாவில் பணியில் இருக்கிறவங்கள அந்த ஏரியாவுக்கு தேர்தல் பணி செய்யும்படி அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. மூன்றாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, 3 ஆண்டுகள் பணி நிறைவாக, இந்த வருஷத்தில் 3வது ஆண்டு பணி நிறைவு அடைய போகிறாங்க அப்படின்னா ஓகே, நோ ப்ராப்ளம், அவங்கள நீங்கள் தேர்தலில் பணிக்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கடந்த சட்டமன்ற தேர்தலில் அந்த பணி செய்த அதே அலுவலர்கள் அதே இடத்துக்கு, இப்போ ஏற்கனவே எங்கள் திருவாடானை சட்டமன்ற தொகுதியில் பணி செய்தாங்க, சட்டமன்ற தேர்தலுக்கு பணி செய்த ஆஃபீஸர்களை அதே இடத்துக்கு இப்போ வேறு இடத்துக்கு மாறுதல் பண்ணி போயிருக்கலாம். மேபி இப்போ அவங்க வேறு மாவட்டத்தில் கூட பணி செஞ்சிட்ருக்கலாம். திரும்ப அதே திருவாடானை தொகுதிக்கு அனுப்பணும் அப்படின்னா அங்கே அனுப்பக்கூடாது. ஏற்கனவே பணி செஞ்ச இடத்துக்கு திரும்ப அவங்கள திரும்ப பணிக்கு நியமிக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் பார்த்திங்கன்னா தேர்தலில் நேரடி தொடர்பில் இல்லாத ஆசிரியர்கள், இன்ஜினியர்கள், டாக்டர்ஸ் இவங்களையெல்லாம் வந்து எப்படின்னா இவங்க எல்லாம் பணியில் வந்து ஈடுபடுத்தலாம், தேர்தல் பணிக்காக ஈடுபடுத்தலாம். பட் இவங்க யாரும் அரசியல் கட்சி சாராதவர்களாக இருக்கணும், ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். இங்கே தான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இப்போ தேர்தலில் ஈடுபடுத்தக்கூடிய அரசு அலுவலர்கள் எந்த கட்சியிலையும் பொறுப்பில் அவங்க இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக தேர்தல் ஆணையத்துக்கு தகவலை தெரிவிக்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் நேர்மையான ஒரு ஜனநாயக வாக்கை செலுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்மை போன்ற ஆட்கள் அந்த தகவலை நம்ம தேர்தல் அலுவலகத்துக்கு என்ன செய்யலாம்னா நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம கடத்தலாம். இந்த ஒரு விஷயத்துக்காண்டி தான் இந்த அவேர்னஸ் வந்து நம்ம பதிவுப்பட வேண்டிய தேவை இருக்குது. ஸோ அதனால் வந்து அரசியல் கட்சிகள் தொடர்பில்லாத நபர்கள் தான் இவர்கள் தேர்தல் பணியில் ஈடுபடுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை அனுமதித்தாங்க, இல்லை இவங்க மேலே அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா கள்ள ஓட்டு போடுறதுக்கு அனுமதித்தாங்க அப்படிங்கிற சில பல குற்றச்சாட்டுகள் ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அவங்க மீது வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருந்தால் அவங்கள எந்த விதத்திலும் எங்கேயுமே பணி அமர்த்தக்கூடாது, இந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்களுக்கு பணி வழங்கக்கூடாது அப்படிங்கிறதையும் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை பார்த்திங்கன்னா கிரிமினல் நடவடிக்கைக்காக கோர்ட்டில் வழக்கு இருக்குது அலுவலர்கள் மீது அப்படின்னா அந்த அலுவலர்களையும் தேர்தல் பணிக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதையும் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதில் இங்கே ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம், இதை நீங்கள் எல்லோரும் கவனிக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்க விரும்புகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு உதவி கலெக்டர் இருக்கிறாரு, ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கிறாரு, ஒரு வட்டாட்சியர் இருக்கார், ஒரு பிடிஓ இருக்கிறார். இவர் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். ஆனால் இவர் எங்கே பணி செய்கிறார் அப்படின்னா ஒரு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பணி செய்கிறாருன்னு வச்சுக்கலாம். இப்போ தேர்தலுக்காண்டி திரும்ப தன்னுடைய சொந்த மாவட்டத்திற்கு அவர் மாறுதலாகி வர நினைக்கிறார்னா அப்படியும் வரவிடக்கூடாது. இதில் இன்னொரு விஷயம் நல்லா கவனிங்க. அதே சமயத்தில் இவருடைய சொந்தக்காரர், இப்போ வட்டாட்சியரோட சொந்தக்காரர், பிடிஓட சொந்தக்காரர், இல்லை துணை கலெக்டரோட சொந்தக்காரர், இன்ஸ்பெக்டரோட சொந்தக்காரர் யாராவது ஒருத்தர் எலெக்ஷனில் நிற்கிறாங்க, எம்எல்ஏ பதவிக்கு நிற்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு இவங்களை அங்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க சொந்தக்காரங்க பணியில் இருக்கிறாங்களா, அவங்க சொந்தக்காரங்க வேட்பாளர்களாங்கிறத நம்ம வந்து நீங்கள் வந்து கண்காணித்து தான் அவங்களுக்கு வந்து பணி வழங்கணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி பார்த்திங்கன்னா இந்த இடமாற்றம் இந்த பணி வந்து எப்போ நடைபெற வேண்டும் என்றால் இறுதி வாக்காளர் பட்டியல் தேர்தல் ஆணையம் வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த பணி மாறுதல் உத்தரவானது நடைபெற வேண்டும். இது தொடர்பான அறிக்கையை 28ஆம் தேதிக்குள்ளே சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. எந்த அலுவலரை எங்கே மாற்ற போகிறீங்க, யாருக்கு எந்த பொறுப்பு கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிற தகவலை இந்த நம்ம தமிழ்நாடு தேர்தல் பிரிவுக்கு என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம இந்திய தேர்தல் ஆணையம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் ஒவ்வொரு மாநில தேர்தல் ஆணையமும் இதற்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கக்கூடிய என்னென்னு கேட்டிங்கன்னா, வேட்புமனு தாக்கல் ஆகி வேட்புமனு தாக்கல் பண்ணுறாங்களே, அதுலேருந்து தாக்கலாகி முடிந்த 2 நாட்களுக்குள்ளே ஒரு முக்கியமான அறிக்கையை அந்த ஏரியாவில் பணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசு அலுவலருக்கும் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, உறுதிமொழி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே நிற்கிறவர் எங்களுடைய உறவினர் அல்ல என்பதை நீங்கள் நான் உறுதியளிக்கிறேன் என்ற உறுதிமொழி சான்றை என்ன செய்ய வேண்டுமா, கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத இந்திய தேர்தல் ஆணையம் மிக தெள்ளத் தெளிவாக வலியுறுத்தி இருக்கிறார்கள். இந்த தேர்தல் சம்பந்தமாக வெளியிட்ட அந்த 9ஆம் தேதி வெளியிட்ட அந்த அறிவிப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஆங்கிலத்தில் இருக்குது. அதை பிடிஎஃபாக நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். முடிந்த வரைக்கும் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு கடத்துங்க. ஸோ நல்ல ஜனநாயகத்தை உருவாக்குவோம், நேர்மையாக வாக்கு செலுத்த முயற்சிப்போம். நம்ம ஏரியாவில் சிறந்த நல்ல அலுவலர்கள் வந்து பணி செஞ்சாங்கன்னா இன்னும் கூடுதலான ஒரு மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஆகவே தான் ஒரு நல்ல நோக்கத்திற்காக இந்த வீடியோவை நீங்களும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.